ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது பாஸ்தாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம், அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று வந்து அவியும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம பா இது ஆயில் ஊற்றுறோம். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கணும். ஹாஃப் பாயிலாக வேக வச்சுக்கணும். இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சூப்பராகவே ரெடி ஆகி வந்திருக்கு, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இதை வந்து நம்ம டக்குன்னு ரெடி பண்ணணும்னா ஐஸ் வாட்டரில் போட்டு ரெடி பண்ணிக்கணும். இல்லைனா இதை ஆற வச்சு நம்ம கொஞ்சம் லேட்டாக கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம ஸ்கூல் டைமில் வந்து பண்ணுறோம்னா இது வந்து ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து நம்ம வந்து ஆற வச்சே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு வேறு பவுலில் மாற்ற போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த வந்து இதை வடிகட்டினோம்ல, அந்த வாட்டர் வந்து தேவைப்படும், எதுக்கா தேவைப்படும். இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டோம். பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நம்ம எடுத்து கட் பண்ணிக்கிட்டோம். அது ரெண்டையும் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாஸ்தாக்கு தேவையான பொருட்கள்: புதினா மல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டை வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காய பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மிளகா பொடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா காரம் வேணான்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாயோட நிறுத்திக்கோங்க. நான் மிளகா பொடி போடுறேன். நீங்கள் தக்காளி பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட் அதில் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, புதினா மல்லியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து பாஸ்தா வடிகட்டின தண்ணியை வந்து நம்ம கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா பாஸ்தாவுமே அடுப்பில் வச்சாச்சு. மூணு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாஸ்தாவோட நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ப கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் கை விடாமல் பாஸ்தா உடஞ்சிடாம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கலாம்.
பாஸ்தா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ பவுலில் அதை மாற்ற போகிறோம். பாஸ்தா நம்ம வந்து பவுலில் மாற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியும் வெங்காயமும் கொஞ்சமாக ஆட் பண்ணி சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக சாஸ் ஊற்றிக்கோங்க. பாஸ்தா இப்போ டோட்டலாக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.